வணக்கங்க. நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் சங்கனாபுரம் ஏரியாவில் ஒரு எட்டே முக்கால் ஏக்கர் தோப்பு சேல்ஸ் பண்ண வந்திருக்குதுங்க. இந்த தோப்பு சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இது வந்து சப் ரோடு பக்கத்தில் வருது. இது வந்து பஸ் போகிற ரோடு தான். உங்களுக்கு ஒன் ஹவருக்கு ஒருக்கா வந்து பஸ் போயிட்டு தாங்க இருக்குது. இந்த தோப்புலன்னு பார்த்தீங்கன்னா மாதுளை, கோவா, பனைமரம், சக்கை, எலுமிச்சை மரம், சப்போட்டா, நெல்லி, தென்னை மரம், சந்தன மரம், இப்படி எல்லா விதமான மரமும் வந்து நட்டிருக்காங்க. இதில் வந்து கெஸ்ட் ஹவுஸ் ஒன்று இருக்குது. அது ரொம்பவே அழகாக இருக்குதுங்க. மாட்டு பண்ணையம் ஒன்று வந்து அமைச்சு வச்சுருக்காங்க. இங்கே வந்து கிணறு ஒன்று இருக்குது. அது வந்து நிறைய தண்ணி ஃபுல்லுமே கிடக்குது. வாட்டர் சர்வீஸுக்கு நீங்கள் வந்து பயப்படவே வேண்டாம். எப்பவும் உங்களுக்கு தண்ணி தாங்க வரும். இதில் ரெண்டு போர் போட்டிருக்காங்க. ஃப்ரீ சர்வீஸும் இருக்குதுங்க. இந்த ஓனர் வந்து Eathamozhy நாகர்கோயிலில் உள்ளவங்க. அவங்க தான் அங்கே இருந்து தென்னை, இந்த சக்கை மரம், எலுமிச்சை எல்லாமே வந்து நட்டு அவங்க தான் எல்லாமே இது வரைக்கும் வளர்த்து கொண்டு வந்திருக்காங்க. அவங்க வந்து இப்போ ஒரு அர்ஜெண்ட்டாக சேல்ஸ் பண்ணுறாங்க. இதுக்கு ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நாற்பது லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தனா நல்ல ரேட்டுக்கு அவங்க வந்து பேசி முடித்து தர் தருவாங்க. டைரெக்டாக நீங்களே ஓனர்கிட்டேயும் பேசிக்கலாம். உங்களுக்கு இடம் பார்க்கணுன்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு நாங்கள் முடித்து தருவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங்.